சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நம்ம பாரத தேசம் வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் சரித்திர நிகழ்வு கொண்டது. அந்த பல்லாயிரக்கணக்கான சரித்திரத்துல பார்த்தீங்கன்னாக்கும் நிறைய ஞானிகள், மகரிஷிகள், மகான்கள் எல்லாருமே நிறைய பேர் நம்ம பாரத தேசத்துல அவதரிச்சிருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர் பத்தி நமக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். சமீபத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திலேயே உள்ள ஒரு மகானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி, யதார்த்தமான மக்களுடைய வாழ்க்கையில் உள்ள செயல்களையும் சரி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையில வந்து பிரகாசமான ஒளியை ஏற்றி வச்சிருக்கிறார். அவங்க பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சிறந்த முறையில வழிகாட்டி இருக்கிறாரு. அந்த வகையில வந்து நம்ம இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில வந்து வாழ் வாழ்ந்த ரமண மகரிஷியை பத்தி ஒரு சின்ன நிகழ்வை நம்ம பார்க்கலாம். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில வந்து இருந்தார். அங்கே வந்து அவருடைய ஆசிரமம் இன்னைக்கும் கூட இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உலகம் பூராத்துல இருந்துமே வந்து மக்கள் வந்து அவரை பார்க்கறதுக்கு வராங்க. அவருடைய பேச்சை வந்து கேட்கறது, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு, அவங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி சரி உலக வாழ்க்கையிலையும் சரி என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை பூரா கேள்விகள் கேட்டு நிவர்த்தி செய்வதற்காக ஸ்ரீ ரமண மகரிஷியை பார்க்கறதுக்காக அந்த மடத்துக்கு, கான்வென்ட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. வெளிநாட்டுல இருந்தும் வந்திருக்கிறவங்களும் வந்திருந்தாங்க, நம்ம தமிழகத்திலிருந்து சில பேர் வந்திருந்தாங்க. அப்படி பெற்றோர்கள் ஒரு ஒரு பையனை கூட்டி ஒரு பெற்றோர்கள் வந்திருந்தாங்க. அப்போ அந்த பையன் என்ன பண்ணிட்டான், திடீர் எது யாருமே எதிர்பார்க்க விதமாக ரமண மகரிஷிட்ட ஒரு கேள்வி கேட்டான். சாமி, என்னோட அம்மா அப்பா வந்து படி படி படின்னு சொல்லிட்டு எப்பவுமே போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் படித்து பார்க்குறேன், ஆனால் வந்து நான் படிக்கிறது என்னோட மைண்டில் வந்து நிற்க மாட்டேங்குது, அதுக்கு என்னதான் பண்ணுறது சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டான். இது அங்கே உள்ள சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சியாக, ஏன்னா அவர் பெரிய மகான், இவன் வந்து இந்த பையன் வந்து ஒரு சாதாரண ஒரு கேள்வி கேட்டானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எம்பாரசிங்காக ஃபீல் பண்ணாங்க. ஆனால் மக ரமண மகரிஷி என்ன பண்ணார், சிரிச்சுக்கிட்டே அந்த பையன் தோளில் கை வச்சுட்டு தம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு கூட்டு போகிறாரு. அங்கே உள்ள சமையலறை கூட்டு போகிறாரு. கூட்டு போய் அங்கே உள்ள சமையல்காரர்கிட்ட வந்து நம்ம பையனுக்கு வந்து ரெண்டு தோசை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பையனை உட்கார வச்சுட்டாரு. சமையல்காரரும் அவர் பிளேட்டில் வந்து ரெண்டு தோசையும் சட்னி சாம்பாரும் ஊற்றிடுறாரு. ரமண மகரிஷி சொல்கிறாரு அந்த பையன்கிட்ட, தம்பி நான் வந்து ரெண்டு தடவை ஓம்னு சொல்லுவேன், ஒரு ஓம் சொன்ன உடனே தான் நீ சாப்பிட ஆரம்பிக்கணும், ரெண்டாவது ஓம் சொல்கிறதுக்குள்ளே நீ சாப்பிட்டு முடிச்சிருக்கணும், அப்படின்னா உன்னோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பையனும் சரி ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சரி சாமி அப்படின்றான். சரின்னு சொல்லிட்டு தோசை பண்ணிட்டு பையன் ரெடியாக உட்காந்துருக்கான். கையை வந்து தோசை மேலே ரெடியாக வச்சுட்டு உட்காந்துருக்கான். ரமண மகரிஷி ஓம் சொல்லணும், அதுக்காண்டி ரமண மகரிஷியோட முகத்தையே பார்த்துட்டே இருக்கிறான். ரமண மகரிஷி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஓம் அப்படின்னு சொல்கிறாரு. பையன் கட கடன்னு சொல்லிட்டு வேகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறான். வேகமாக நல்ல கூர் நல்ல கவனத்தோட தோசையை சட்னி சாம்பார் தொட்டு சாப்பிட்றான்.
கடகடன்னு சாப்பிட்றான். என்ன என்ன ரெண்டாவது தடவை ரமணர் வந்து ஓம் சொல்லிவிடக்கூடாது, அதனால வேகமாக கவனமாக சாப்பிட்றான். ஒரு தோசை சாப்பிட்டான், ஒன்றரை தோசை சாப்பிட்டான், ஒன்றே முக்கால் தோசை சாப்பிட்டான். இப்போ ஒரே ஒரு பீஸ் தான் கையில் இருக்குது. ஆனால் அதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா ரமண மகரிஷி வந்து ரெண்டாவது தடவை ஓம் சொன்ன பிறகு தான் சாப்பிடணும் இல்லையா? அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ரமண மகரிஷியோட முகத்தையே பார்த்துட்டு இருக்கான், தோசையும் பார்க்குறான். ரமண மகரிஷி சொல்லலை. கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாரு ஓம் அப்படின்னு சொல்றாரு. பையன் என்ன பண்றான், டக்குன்னு சாமி சன்னி தாமரை டக்குன்னு வாயில போட்டான். அப்போ கண்டிஷன் is fulfilled. அப்போ கேட்குறேன், சாமி நான் நீங்க சொன்னபடியே கரெக்டாக பண்ணிட்டேன், நீங்க இப்போ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சாமின்றாரு. நீ செஞ்சதுலேயே என் நீ இப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணியோ அதுலேயே உன்னுடைய கேள்விக்கு பதில் இருக்குது தம்பி அப்படின்றாரு. யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்போ அவரு சொல்றாரு, எப்படி வந்து தோசையை சாப்பிட ஆரம்பிக்கும் முன்னாடி நீ என்னை கவனிச்சுக்கிட்டே இருந்த பத்தியா, ஓம் நான் எப்போ சொல்லுவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கவனமாக கவனிச்ச? ஆமாம் சாமி. அது பண்ண ஓம் சொன்னோன்னா எவ்வளோ கவனமாக இன்ட்ரெஸ்டாக உட்காந்து தோசையை சாப்பிட்டேன். ஆமாம் சாமி. அதே போல் ரெண்டாவது தடவை நான் ஓம் சொல்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கவனமாக நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் இல்லையா? ஆமாம் சாமி. அப்போது இதே போல் நீ படிக்கிறத உட்கார்றேன்னு வச்சுக்கோ. இன்னைக்கு நீ படிக்க இன்னைக்கு சாயங்காலம் வந்து நீ அல்லது இன்னைக்கு காலையில் படிக்கிறத உட்கார்ற போது இந்த நிகழ்ச்சியை நீ ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய மனசுல வந்து படிப்பின் மீது கவனத்தை கொண்டு வந்துரு. புக்கை திறக்கிறதுக்கு முன்னாடியே புத்த படிப்பின் மேல ஒரு கவனத்தை கொண்டு, எப்படி என்னைய கவனமா பார்த்துக்கிட்டு இருந்தியோ அதே போல கவனத்தையும், எப்படி ஆர்வமாக தோசை சாப்பிட்டியோ அந்த இன்ட்ரெஸ்டை வந்து படிப்பிலையும் கொண்டு வந்துட்டு திருவண்ணாமலையில இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலையவனையும் உன் மனசுல நினைச்சுக்கோ. நினைச்சுக்கிட்டு படிக்க உட்காரு. நீ உன்னுடைய படிப்புல வெற்றிகரமாக திகழலாம். படிக்கிறது எல்லாமே உன் மனசுல ஏறிடும். ரமண ஸ்ரீ திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலையனுடைய அருள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் இங்குள்ள மக்கள் எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை நம்ம எந்த நிகழ்வோட நம்ம வாழ்க்கையோட யதார்த்த உலகில் எதோட கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், மாணவர்கள் மாணவர்கள் மட்டும் இல்லை, இப்போ நீட்டுக்கு நம்ம மாணவர்கள்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து மாணவர்கள் தங்களை மனசுல வச்சுக்கணும். யதார்த்த மக்களுமே கூட தங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலைகளையுமே இந்த மாதிரி கான்சென்ட்ரேஷன் இன்ட்ரெஸ்டோட சேர்ந்தா திருவண்ணாமலையின் அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலையம்மனுடைய அருளோட மிக அவங்க வாழ்க்கையில வந்து நிச்சயமாக வெற்றி அடையலாம்ன்ற எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டிருந்த சகோதரிகள் சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.